சிதம்பர ரகசியம் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை என்பதுதான் பொருள். ஸ்கிரீன் மாதிரி இருக்கும், அந்த ஸ்கிரீனை, அந்த திரையை விலக்கி காண்பிப்பார்கள். அந்த திரையை விலக்கி அந்த இடத்திலே ஒரு தீபாராதனையை செய்து காண்பிப்பார்கள். அங்கே என்ன இருக்கும் சொல்லி பார்த்தோம்னா பில்வ தளங்கள், அதாவது தங்கத்தாலான ஒரு பில்வ தளங்கள் தான் தொங்கிக் கொண்டிருக்கும். சிதம்பர ரகசியம் என்பதை கண்ணால் காண இயலாது. அதாவது இறைவனை இப்படித்தான் இருப்பார் என்று உருவகப்படுத்தி கண்ணால் காண இயலாது. அவரை உங்களுடைய சித்தத்தின் மூலமாகத்தான் அனுபவித்து உணர இயலும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிதம்பர ரகசியம் என்றால் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சிதம்பர ரகசியம் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை என்பதுதான் பொருள். ஒன்றுமே இல்லையப்போ எப்படி சார் ரகசியம்னு சொல்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த உலகத்திலே நான் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்கின்ற அந்த சூக்ஷ்மத்தை ஒன்றுமே இல்லாத ஒரு அருவமாக காண்பிப்பதுதான் இந்த சிதம்பர ரகசியம் என்பது. பொதுவாக நம்ம இந்த சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொன்னா, அந்த சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய அந்த நடராஜ பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று தரிசிக்கும் பொழுது அந்த பொன்னம்பலம் அப்படின்னு சொல்லுவா, அந்த பொற்சபை அப்படின்னு சொல்றா இல்லையா, கனக சபைன்னு சொல்லுவா. அங்கே நடராஜ பெருமான் அங்கே பிரதானமான நடுநாயகமாக காட்சியளித்துக் கொண்டிருப்பார். நம்ம அங்கே போய் அந்த சிதம்பர ரகசியத்தை பார்க்கணும்னு சொல்லும் பொழுது மேல் சட்டை எல்லாவற்றையும் கழட்டிட்டு நடு இடுப்புல துண்டை கட்டிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நம்ம அந்த படி ஏறி சென்று பார்க்கும் பொழுது நடராஜ பெருமானுக்கு வலதுபுறத்திலே அங்க ஒரு ஸ்கிரீன் மாதிரி இருக்கும். அந்த ஸ்கிரீனை, அந்த திரையை விலக்கி காண்பிப்பார்கள். அந்த திரையை விலக்கி அந்த இடத்திலே ஒரு தீபாராதனையை செய்து காண்பிப்பார்கள். அங்க என்ன இருக்கும் சொல்லி பார்த்தோம்னா பில்வ தளங்கள், அதாவது தங்கத்தாலான ஒரு பில்வ தளங்கள் தான் தொங்கிக் கொண்டிருக்கும். பில்வ இலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பில்வ இலை தங்கத்திலே செய்யப்பட்டிருக்கும். அவைகள் மட்டும்தான் அந்த இடத்திலே தொங்கிக் கொண்டிருக்கும், வேற எதுவுமே இருக்காது. இது என்ன சார் ஒண்ணுமே இல்லை, வெறும் பில்வத்தளம் மட்டும் தொங்குறது அப்படின்னு சொன்னா, ஒன்றுமே இல்லாத விஷயத்தை தான், அதாவது சிதம்பரத்தை எப்படி சொல்வார்கள் என்று சொல்லி பார்த்தோமேயானால் ஆகாயத்தலம் அப்படின்னு சொல்லுவா. அம்பலவாணன் என்றே பெயர். அம்பலம் என்றால் ஆகாயம். அந்த அம்பலவாணன் என்று அந்த நடராஜ பெருமானைத்தான் அழைப்பார்கள். இந்த ஆகாயம் முழுக்க, ஆகாயம்னு சொன்னா இந்த அண்டம், இது வெற்று வெளிதானே, வெறுமன வெற்றிடமாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த வெற்றிடத்திலும் நான் தான் முழுக்க முழுக்க நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை சொல்வதுதான் இந்த சிதம்பர ரகசியம் என்பது. சிதம்பரம் அப்படின்னு சொன்னாலே என்ன தெரியுமா அர்த்தம்? சித் பிளஸ் அம்பலம் அப்படின்னு சொல்லுவா. சித்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சத்து சித்து ஆனந்தம் என்பதைத்தான் சச்சிதானந்தம் என்று சொல்வார்கள். அந்த சித்தத்திலே இறைவனை கொண்டிருப்பவர்களுக்கு தனியாக ஒரு உருவம் என்பதே அவசியமே இல்லை. அருவமாக இருந்தாலும் ஆதி முதல் அந்தம் வரை எல்லா இடத்திலுமே நான் தான் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை அந்த ஆகாய வெளியிலே நான் முழுக்க முழுக்க நிறைந்திருக்கிறேன் என்பதை காட்டுவதுதான் இந்த சிதம்பர ரகசியம் என்பது. இறைவனை நீங்கள் தனியாக வேறெங்கும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய சித்தத்திற்குள்ளாக, அந்த சித்தத்திற்குள்ளாக என்னை நீங்கள் நினைத்தாலே போரும். இந்த உலகம் முழுக்க நான் நீக்கமற நிறைந்திருப்பதால் உங்களுடைய சித்தத்திற்குள்ளும் நானே புகுந்து விடுவேன் என்பதை இறைவனானவர் நமக்கு சூக்ஷ்மமாக சொல்கிறார் என்பதுதான் அந்த சிதம்பர ரகசியம் என்பது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த சிதம்பர ரகசியம் என்பதை கண்ணால் காண இயலாது. அதாவது இறைவனை இப்படித்தான் இருப்பார் என்று உருவகப்படுத்தி கண்ணால் காண இயலாது. அவரை உங்களுடைய சித்தத்தின் மூலமாகத்தான் அனுபவித்து உணர இயலும். அந்த தெய்வீக உணர்வு அப்படிங்கிறது எங்கிருந்து பெற முடியும்னு சொன்னா இந்த ஆகாயத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறிப்பதுதான் அந்த சிதம்பர ரகசியம் என்பது. பெரும்பாலும் அந்த சிதம்பரம் ஆலயத்தை பார்த்தோம்னா அந்த பிசிக்ஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா, அஸ்ட்ரோ பிசிக்ஸ் அப்படிங்கிறத படிக்கிறவா, அந்த அஸ்ட்ரானமியை படிக்கிறவர்களாகட்டும், அதாவது வானவியலை படிப்பவர்களாகட்டும், அதே போல அந்த இயற்பியலை ஆராய்ச்சி செய்பவர்களாகட்டும், இவர்கள் எல்லோரும் அங்கே வந்து குவிந்திருப்பார்கள். எல்லோரும் அந்த ஆலயத்தையே ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா அந்த காஸ்மிக் ரேஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த கதிர்கள் மொத்தமும் அந்த இடத்திலே ஒன்றாக வந்து குவிந்திருக்கிறது என்பதுதான். அதனாலதான் நடராஜ பெருமானை அந்த இயற்பியலினுடைய கடவுளாகவே பார்க்கிறார்கள். இந்த இறைவனானவருடைய அந்த பாதத்திற்குள்ளே குஞ்சித பாதம்னு சொல்லுவார். அந்த முனையில்தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அண்டமே அவருடைய பாதத்திற்கு கீழ்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனை இயக்கக்கூடிய சக்தியானது அந்த இடத்திலே இருக்கிறது அப்படிங்கிறது தான் பிரதானமான ஒரு விஷயம். ஆக சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெறும் கண்களால் அவற்றை பார்க்க இயலாது. அங்கே ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லை என்றாலும் அந்த இடத்திலும் நான் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை இறைவன் நமக்கு உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துவதுதான் அந்த சிதம்பர ரகசியம் என்பது. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.